குருர் பிரம்மா குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
அனைவருக்கும் வணக்கம். அம்மா ஜாதி, மதம், இனம், மொழி அத்தனையும் கடந்து பக்தர்களை ஆட்கொள்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சித்தாடல் நிகழ்ச்சியை தான் நான் சொல்ல போகிறேன் உங்க கூட. அம்மா வந்து எனக்கு என்ன ஆட்கொண்டதே ஒரு பெரிய விஷயமா சமீபத்தில் தான் நான் அம்மாவோட திருவடிகளில் சரணடைஞ்சிருக்கேன். அம்மாவை நான் வந்து அவங்க என்ன ஆட்கொண்டதே பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். அப்படி விதத்தில் ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு அம்மா அருளிய ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் உங்க கூட. அம்மா ஒரு நாள் இரவு பதினொன்று பதினொன்னே முக்கால் மணி அளவில் தூங்கிட்டு இருக்கும்போது அம்மா வந்து மகளே அப்படின்னு சொல்லி கடவுள் எழுப்புறாங்க, சக்தி வந்து எழுப்புறாங்க. அப்போ அம்மா யார் அப்படின்னு சொல்லி கண் விழித்து பார்க்கும்போது என் கூட வா அப்படின்னு கூப்பிட்டோன்னே அம்மா தொடர்ந்து அம்மனை பின்தொடர்ந்து கீழே படி இறங்கி கீழே போகிறாங்க. நேராக மயிலாடுதுறை சாலையில், பிரதான சாலையில் இருக்க ஒரு மருத்துவமனைக்கு அம்மாவை கொண்டு போய் விட்டுறாங்க சக்தி. அங்கே போய் பார்க்கும்போது நிறைய இஸ்லாமியர்கள் வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க, கூட்டமாக இருக்காங்க. அதை தொடர்ந்து உள்ளே போகிறாங்க சாமி. அங்கே உள்ள அம்மா உள்ளே போகும்போது அங்கே நிறைய பெண்கள், இஸ்லாமிய பெண்கள்லாம் கூட்டமாக உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன ஏன்னா பொதுவாக வந்து ஆண்கள் வந்து இஸ்லாமிய பெண்கள் பக்கம் போக மாட்டாங்க. அதெல்லாம் தாண்டி அம்மாவோட சக்தி அவங்கள அந்த கிட்டக்க அழைச்சிட்டு போயிருக்கு. அங்கே ஒரு பெண் ரொம்ப கதறி அழுதுட்டு இருக்காங்க. அந்த பெண்கிட்ட போன அம்மா வந்து, நீங்கள் அழாதம்மா, உன்னோட கணவர் வந்து உயிர் பிழைச்சிப்பாரு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அம்மா வாக்கு கொடுக்குறாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து புரியலை, எப்படின்னு யோசிச்சு யார் நம்மளை வந்து இப்படி சொல்கிறாங்களேன்னு பார்க்கும்போது அம்மா அந்த பெண்ணே தன்னை அறியாமல் ஒரு இஸ்லாமிய பெண்ணாக இருந்தால் கூட அல்லா அல்லான்னு கூப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்கள அறியாம அம்மா அம்மான்னு கூப்பிட்டுறாங்க. அந்த சத்தம் கேட்டு தான் வந்து நம்மளோட அம்மா வந்து அங்கே எழுந்து போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வாக்கு கொடுத்த உடனேயே அவங்களுக்கு கூட வந்து சந்தனம், நாகூர் தர்காவிலிருந்து வரவழைக்கப்பட்ட சந்தனத்தை சித்தாடல் மூலமாக சாமி அம்மா அவர்கள் வந்து அவங்க கையிலிருந்து அந்த பெண்ணோட கையில உதிர்க்கும் போது ஒரு இருபது கிராம் அளவுள்ள சந்தனம் அந்த பெண்ணோட கையில கிடைச்சிருக்கு. ஸோ அந்த ப அந்த சந்தனத்தை உன்னோட கணவனுக்கு சுத்தமான தண்ணீர்ல கலந்து தினம் ஒரு சொட்டு அவங்களோட நாக்குல வைமா, ஐசியூவில் இருக்கிற கணவன் பிழைத்து வீடுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அம்மா வாக்கு கொடுத்ததுக்கு ஏற்ப அந்த பெண்ணும் அதே மாதிரி அந்த கணவனுக்கு செஞ்சிருக்காங்க. நாற்பத்தைந்து நாட்கள் மருத்துவமனையில ஐசியூல இருந்த அந்த கணவன் நல்லபடியா குணமாகியிருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னு சொன்னாக்கா, அம்மா அதை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க, நேராக படியேறி மாடிக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன நடந்ததுன்ற சம்பவமே அம்மாவுக்கு தெரியும். அந்த கணவனுக்கு ஆட்டோல போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுது. அந்த ஆக்சிடென்ட்ல அவரோட விலா எலும்புகள் எல்லாம் உடைந்து மிக ரொம்பவே ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல அவர் பிழைப்பாரா அப்படின்னு இருந்த ஒரு மனிதன் இந்த அம்மாவோட வாக்கை ஏற்று அந்த பெண் இஸ்லாமிய பெண்ணாக இருந்தாலும் அந்த சந்தனத்தை கொடுத்தது மூலமா அவர் வந்து பிழைத்து வந்துடுறாரு. அப்பயுமே அம்மா சொன்னது வந்து, நீ உன்னோட மதத்தோட ஒன்னும் குரான்ல இருக்க சில பக்கங்களை சொல்லி காட்டி அம்மாவே அதை வாசிச்சாங்களாம். சொல்லி அதை வந்து நீ வந்து தினம் சொல்லுமா, அதை நம்பு, அதை நீ சொல்லிட்டு இந்த சந்தனத்தை கூட அவர் கண்டிப்பா பிழைச்சிப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. இது முடிஞ்சு அம்மா அதெல்லாம் மறந்து ஒரு திருமண வரவேற்புக்கு போன போது ஆஹ் உணவு சாப்பிட்டுட்டு இருக்கப்ப அந்த பெண்ணு அருகில வந்து முக்காடு போட்டிருந்தாங்களாம். அருகில வந்து அம்மாவை பார்த்து ஆஹ் அவங்க வந்து மெய் மறந்து அழுது சொல்லியிருக்காங்க, நீங்க தான் என்னோட கணவனை காப்பாத்துனீங்க, நாற்பத்தைந்து நாள் மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு அவர் இன்னைக்கு நல்லா இருக்காருன்னா உங்களால தான், நீங்க எங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை அழைச்சிருக்காங்க. ஏன்னா இப்ப இருக்கிற ஒரு சூழ்நிலையில மதங்களுக்குள்ளார இவ்வளோ கருத்து வேறுபாடுகள் இருக்கிற சூழ்நிலையில ஒரு இஸ்லாமிய பெண் வீட்டுக்கு அம்மாவை அழைச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அம்மா சொன்னாங்களாம், அதெல்லாம் இருக்கட்டுமா, நீ வந்து உன்னோட மதத்தை நல்லா பின்தொடர்ந்து அதுல இருக்கிற இது இஸ்லாம்ல சொல்லப்பட்ட விஷயங்களை நீ வந்து தினம் ஓதணும், அதை செஞ்சினாலே போதுமா, கண்டிப்பா நீயும் உன் குடும்பமும் நலமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தியிருக்காங்க. மதம் கடந்தவங்க அம்மா அப்படிங்கிறதுக்கான இன்னொரு செய்தியையும் நான் இங்க சொல்றேன். எப்படி இஸ்லாமிய பெண்ணை ஆட்கொண்டாங்களோ அதே மாதிரி ஒரு கிறிஸ்தவ பெண்ணிற்கும் அம்மா வந்து அருள் செய்த நிகழ்ச்சி தான் இது. ஒரு நாள் அம்மாவோட மகள் சங்கீதா அவர்கள் அம்மாவை வந்து என்னோட அலுவலகத்துக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. அம்மாவுக்கு எல்லாருமே பிள்ளைகள் தான் அப்படிங்கிறதுக்கான ஒரு சம்பவம் தான் இது. தன்னோட மகள் கூட அழைத்ததுக்கு பிறகுதான் அவங்களோட அலுவலகத்துக்கு வரதா ஒத்துட்டு இருக்காங்க. மூணு மணிக்கு வரமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மத்தியானம் மூணு மணிக்கு வேஷ்டி மட்டும் கட்டிட்டு மேல் சட்டை இல்லாமல் ஒரு ஆட்டோல ஏறி அம்மா வந்து பிள்ளையாம்பட்டியில இருக்கிற தன் மகளோட அலுவலகத்திற்கு போயிருக்காங்க. அங்க போனப்ப அங்கிருந்த அலுவலர்கள் எல்லாருமே வந்து அம்மாவை சந்திக்கிறதுக்காக ஆர்வமா காத்திருந்திருக்காங்க. ஒரு ஹாலில் போடப்பட்டிருந்த சேர்ல போயிட்டு அம்மா உட்கார்ந்த உடனே எல்லாம் சுத்தி நின்று அம்மா கிட்ட ஆசி வாங்க காத்திருந்திருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற ஒரு பெண்ணை மட்டும் அம்மா அருகில் அழைத்து அவங்க வந்து உனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்குமா, கண்டிப்பா அது நடக்கும், நீ கவலைப்படாத, உன்னோட ஆசை வந்து போப்பாண்டவர் கையால வெள்ளியில செய்யப்பட்ட செயின்ல, அந்த செயின்ல வந்து இயேசு சிலுவையில அறைந்த டாலர் இருக்கும், அந்த ஒரு செயினை போப்பாண்டவர் கையில வாங்கணும்னு நீ ஆசைப்படுற, நிச்சயமா அந்த ஆசை உனக்கு ஈடேறுமா அப்படின்னு அம்மா சொன்ன உடனே அந்த பெண் கண்ணுல இருந்து கண்ணீர் பொங்கி வழிந்துதான். எப்படி அம்மாவுக்கு நம்மளோட ஆசை தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி நினைச்சு வியந்திருக்காங்க. அந்த நேரமே அம்மா சொல்லியிருக்காங்க, ஒரு தட்டை எடுங்க அப்படின்னு சொன்ன உடனே தட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க. அம்மா கையில இருந்த வேப்பிலைகளை எடுத்து அதுல தூவிருக்காங்க. நிறைய வேப்பிலைகளை தூவும் போது அந்த தட்டுக்குள்ளார அந்த வேப்பிலைகள் எல்லாம் ஒரு மாதிரி வெள்ளி செயினாக, சுத்தமான வெள்ளியில செய்யப்பட்ட ஒரு செயின் அதுல வந்து வந்துதான்.
அந்த பெண் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த செயின்ல வந்து ஒரு டாலர், அதுல வந்து இயேசு சிலுவையில அறைந்த படத்தோடு இருந்திருக்கு. சற்று முன்னாடி தான் வந்து இதை போப்பாண்டவர் ஆசிர்வாதம் செய்து உனக்கு அனுப்பியிருக்காரு, நீ இதை வந்து சந்தோஷமா வாங்கிக்கமான்னு கொடுத்தோன்னே அந்த பெண் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியாத உணர்ச்சி பெருக்கோட அந்த செயினை வாங்கியிருக்காங்க. நீ இதை அணிந்துக்கிட்டாலும் சரி, இல்லை நீ வந்து அதை வந்து உன்னோட வீட்டில் இருக்கிற இயேசுவோட படத்துல போட்டு அதை நீ தொடர்ந்து ஜெபம் செய்துட்டு வந்தாலுமே போதுமா, உன் வாழ்க்கை நல்ல வளமா இருக்கும். இப்படி மதங்களை கடந்து ந நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மத எல்லாம் அப்பயுமே அவங்க சொன்னது வந்து நீ விவிலியத்தை தினம் படி, நல்லா வந்து அதுல இருக்கிற செய்திகளை நல்லா படிச்சு அதுபடி நீ வாழ்ந்தாலே போதும் அப்படிங்கிறது அம்மாவோட ஒரு தத்துவமாக இருக்கு. எப்படின்னா, நீ என்கிட்ட வந்ததுனால என்ன ஃபாலோ பண்ணு, என்கிட்ட வா அப்படின்னு அம்மா எந்த இடத்துலையும் எந்த மதத்தினரையும் சொல்லலை. நீங்க உங்களோட மதத்துக்கு நீங்க உங்களோட மதத்துல சொல்லப்பட்டிருக்கிற வேதங்களை படிங்க, அதை பின்பற்றி நேர்மையா நல்லா வாழ்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அவர்கள் அதே மாதிரி ஒரு தம்பதியர்களுக்கு தான் என்ற அகங்காரத்தை அழித்த ஒரு சம்பவம் இந்த இடத்துலயே நடந்ததை நாங்க பார்த்தோம். அது ஒரு நல்ல ஒரு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ந நடந்த ஒரு நிகழ்ச்சி. அது இரண்டு பேர் தம்பதிகள் வந்து அம்மாவை ஆசி வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க, இங்கே வந்திருந்தாங்க. இருவரும் வந்து அம்மாவுக்கு நேராக சேர்ல உட்காந்துருந்தாங்க. அவங்க கிட்ட சிறிதாக ஒரு ஆணவம் காணப்பட்டது. ஒரு படித்த நல்ல ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க போலதான் இருந்தாங்க. ஆனா அவங்க கிட்ட ஒரு ஆணவம், தனக்கு எல்லாம் தெரியும், நிறைய சித்தர்களை பார்த்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு துணியோட அந்த கணவன் வந்து கால் மேல கால் போட்டு உட்காந்துருந்தாங்க. ஸோ அம்மா வந்து அவர்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத. அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாங்க வரும்போது அவங்க கையில ஒரு தேங்காய், பழம், தவிர வேப்பிலை கொத்து இதெல்லாம் அம்மாக்காக எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அம்மா அவங்க கிட்ட கேட்குறாங்க, நீங்க சித்தர்களை அவங்களே சொல்றாங்க, நாங்க நிறைய சித்தர்களை பார்த்தோம், அவங்கள பார்த்தோம், இவங்கள பார்த்தோம், உங்களை பத்தி கேள்விப்பட்டோம், அதனால உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு பெருமையான விஷயமாகவே அவங்கள பத்தி பேசிட்டு இருக்காங்க. அம்மா கேட்டுட்டு, சரி எல்லாரையும் பார்த்தீங்க, சித்தாடல்னா பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்படி அப்படி எதுவும் நாங்கள் பார்த்ததில்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆறுமுகசாமின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட நாங்கள் பக்தர், ஆனால் அவங்களுக்கு என்ன மூல மந்திரம், அவங்களுக்கு என்ன சொல்லி சாமி கும்பிடுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை அப்படின்றதையும் அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து அம்மா அவங்க கையில் இருந்த வேப்பிலையை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அந்த வேப்பிலைகளை தரையில தான் உருவி போடுறாங்க அம்மா. நிறைய வேப்பிலைகள் தரையில விழுது. அதுக்கப்புறம் அந்த வேப்பிலைகள் எல்லாம் என்ன ஆகுதுன்னா, ரெண்டு இன்ச்சு உயரமுள்ள வேலாயுதமாகவும் சூலாயுதமாகவும் அந்த வேப்பிலைகள் மாறுகின்றன. அந்த ரெண்டு இன்ச் உயரத்துல ஆறு ஆறு வேலாயுதம், ஆறு ஆறு சூலாயுதமாக அது மாறுது. அவங்க வந்து பிரமிச்சு போயிடுறாங்க. இப்படி ஒரு விஷயத்த அவங்க நினைச்சு கூட பார்க்காம அவங்க வந்து அந்த பிரமிப்பிட ஆழ்ந்து அம்மாவோட காலில் சரணாகதி அடைஞ்சிடுறாங்க.
அந்த நேரத்துல அம்மா சொல்றாங்க, நீங்க வந்து ஆஹ் மும்பையில சித்தர்களோட பேரை சொல்லி இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை வந்து சித்தர்களுக்காக செய்ய போறேன்னு சொல்லி ஏமாத்தி வாங்கியிருக்கீங்க, அது தவறான விஷயம். அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தெல்லாம் நீங்க மீண்டு சரியான பாதையில வாழ்க்கையை நடத்துங்க அப்படின்னு அவங்களுக்கு புத்திமதியும் சொல்றாங்க. சரின்னு கேட்டதுக்கு அப்புறம் அம்மா வந்து அதே அருள் நிலையிலேயே அம்மா என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து திரும்பவும் ஒரு மஞ்சை பையில இருக்கிற முடிச்சி வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. கீழே வந்து விழுது, அதை எடுத்துக்கோங்க, நீங்க எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள அவங்க கேட்ட சித்தருக்கான மூல மந்திரம் அதுல வந்து வச்சு அம்மா கொடுக்குறாங்க. அதுக்குள்ள ஒரு பென் டிரைவ் இருக்கு, கம்ப்யூட்டர். எப்படி வந்து சாதாரண வேலாயுதம் சூலாயுதம்ங்கிற கடவுள் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் த மட்டும் இல்லாம ஒரு டெக்னாலஜியில இருக்கிற ஒரு பென் டிரைவையும் சேர்த்தே அம்மா கொடுக்குறாங்க. அதை எடுத்துட்டு போய் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அவங்க இடத்துல எடுத்து பார்க்கும்போது நூத்தி எட்டு மூல மந்திரங்கள், ஆறுமுகசாமி சித்தருக்கான மூல மந்திரம் அதுல இருக்கு. நம்மை போல இருக்கிற பெரியவங்களை மட்டும் இல்லாம இளம் தரை தலைமுறையை சேர்ந்த ஒரு பெண்ணையும் அம்மா அந்த பெண்ணுக்கும் அவங்களோட அற்புதத்தை நிகழ்ச்சி நிகழ்த்திய ஒரு விஷயத்தை தான் நான் இப்ப சொல்ல போறேன். அம்மாவை பார்க்க சந்திக்க ஒரு பெண் வந்து பட்ட மேற்படிப்பு படித்த பெண் வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை பெரிதா இல்லை, இது போன்ற சித்தாடல்கள் எல்லாம் சுத்தமா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க இங்க வந்ததோடு இல்லாம அதை எதிர்த்து கருத்துக்களையும் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஆஹ் இதெல்லாம் சித்தாடல்லாம் வந்து ஒரு மேஜிக் மாதிரியான விஷயம், சித்தர்கள் அப்படிங்கிறவங்கெல்லாம் ஒரு பைத்தியம் மாதிரி, அவங்கெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்ல தான் சேர்க்கணும், அவங்கெல்லாம் மனசுல தோன்றதெல்லாம் பேசுறவங்க, அவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிந்த விஞ்ஞான அறிவை வைத்து மருத்துவ அறிவை வைத்து ஏதோ படித்ததெல்லாம் வைத்து அவங்க பேசிட்டு இருந்திருக்காங்க. அம்மா அவங்களையெல்லாம் அப்படியே உற்று அம்மா கவனிச்சுக்கிட்டே இருந்தாலும் அம்மா எதுவும் பெருசா கோவப்படவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த பெண்ணை அருகில் அழைத்து, அம்மா நீ சித்தர்களை பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்டபோது, இல்லை அப்படிலாம் நான் பார்த்ததில்லை, எனக்கு சித்தாடல்களை எல்லாம் நான் பார்த்ததும் கிடையாது, இப்போ அதை செய்யறதுக்கான ஆட்களும் இல்லை அப்படின்னு அந்த அம்மாவே சொல்லியிருக்காங்க. சரிம்மா, நீ பார்த்ததில்ல, அப்படி ஒன்று நடந்தா நீ வந்து அதை பார்க்க தயாராவாது இருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா நான் பார்க்குறேன்னு அந்த பொண்ணு ஆர்வமா சொல்லியிருக்காங்க. சரின்னு அந்த பொண்ணை அருகில் அழைத்து ஒரு தட்டை எடுக்க சொல்லி அதுல வந்து அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, நீ மனசுல ஒரு விஷயத்த நினைச்சுக்கமா, என்ன உனக்கு வேணுமோ என்ன தோணுதோ அதை நீ மனசுல நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணும் எதையோ மனதுல நினைச்சுக்கிட்டாங்க. அப்ப அம்மா வந்து அந்த தட்டுல வேப்பிலைகளை உருவி போட்டுட்டே இருந்திருக்காங்க. அந்த வேப்பிலைகள் சுருண்டு ஒரு தங்க மோதிரமாக உருமாறி இருக்கு. அதன் மேல ஒரு ஆஹ் ஒரு கல்லும், வெள்ளை கலர் கல்லுமே அந்த மோதிரத்து மேல இருந்திருக்கு. அந்த பெண் க பார்த்துட்டு வந்து இப்படி ஒரு விஷயம் தான் அவங்க மனதுல நினைச்சிருக்காங்க. அதே வந்து அந்த மோதிரமே அங்க வந்து இருந்திருக்கு. எடுத்து உன் மோதிர விரல்ல போட்டுக்கமா அப்படின்னு சொன்னோன்னே எடுத்து போட்டு அந்த பெண்ணோட சைஸ்க்கு கரெக்டாகவும் இருந்திருக்கு.
அதுதான் ஆச்சரியம். அந்த பெண்ணு நினைத்ததோடு இல்லாம அந்த பெண்ணோட சைஸுக்கே அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னா வந்து அது அம்மாவோட திருவிளையாடல் தான். அந்த பெண் அதற்கப்புறம் தான் வந்து ஆன்மீகத்தின் மேலேயும் மெஞ்ஞானத்தின் மேலேயும் ஈடுபாடு கொண்டு அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. விஞ்ஞானம் என்பது வேறு, மெஞ்ஞானம் என்பது விஞ்ஞானத்தோட உச்சம்தான் மெஞ்ஞானம் அப்படிங்கிறத அந்த பெண் புரிந்து கொள்வதற்கு அந்த ஒரு அரிய சம்பவம் நடந்தது இங்கே. அம்மா அவர்களை பற்றி பேசுறதுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியமாக தான் நினைக்கிறேன். எப்படி அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நானும் மதங்களை கடந்து நான் நாகூர் தர்காவிற்கும் போவேன், வேளாங்கண்ணிக்கும் போவேன். எங்களோட பாட்டி என்ன இந்து மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் எழுந்திருக்கும் போது ஆண்டவான்னு சொல்லி கேட்டிருக்கேன். அவங்க நாகப்பட்டினத்துல பிறந்து வளர்ந்தவங்க. அந்த மாதிரி மதங்களை கடந்து நானுமே எல்லா தெய்வங்களையும் வழிபடுவேன். அதை அம்மா எப்படி உணர்ந்தாங்கன்னு தெரியல, எனக்கு கரெக்டாக அதே மாதிரி ஒரு விஷயத்த வந்து அம்மாவுக்காக நான் பேச முடிந்தது எனக்கு மிக பெரிய பாக்கியம். அது அம்மாவின் சித்தாடல்கள் எல்லாம் வந்து பக்தர்கள் எல்லாரும் பார்த்து தெரியணும், அம்மாவை வந்து தரிசிக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். நன்றி, வணக்கம்.